வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பெயின் உண்டான முக்கியமான ஒரு பயிற்சிகளை பார்க்கலாம். அதாவது பேக் பெயினுக்கும் உங்களுடைய கழுத்து வலிக்கும் இது நம்ம அமர்கின்ற தோற்றம் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகின்ற அந்த பள்ளி மாணவர்களுக்கு அந்த பேக் பெயின் என்பது வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கின்றோம். அவங்க பள்ளிக்கு செல்லும் பொழுது அந்த பேக்குடைய வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கின்றோம். அதே போல பணியில் இருக்கின்ற நபர்கள் அவர்கள் வேலையில் செய்கின்ற எந்த வேலை செய்கின்றார்களோ அந்த தொழிலுக்கு தகுந்தாற்போல் அந்த முதுவலி என்பதும் கழுத்து வலி வருவதும் இயற்கையான ஒன்றுதான். இதுல நம்ம சிட்டிங்ல அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய வேலைகள், உதாரணத்துக்கு நம்ம ஐடி ஃபீல்டில் இருக்கோம், இல்லை நம்மளுடைய தொழிலே வந்து அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய வேலை என்று பார்க்கும் பொழுது டிரைவராக பார்க்கலாம். அதே போல மற்ற தொழில்களில் இது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ அந்த பேக் பெயினை எவ்வாறு சீர்படுத்துவது, இதில் நம்ம முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது நம்ம அமர்கின்ற தோற்றம் சரியாக இருக்கிறதா, நம்ம நடக்கக்கூடிய நிலை சரியாக இருக்கிறதா, two wheeler four wheeler drive பண்ணும் பொழுது நம்ம அமர்கின்ற ஸ்ட்ரெச்சர் சரியாக இருக்கிறதா, இது கவனிக்க வேண்டும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹை ஹீல்ஸ் பயன்படுத்தும் பொழுது பேக் பெயின் வந்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கின்றோம். அதே போல ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி சில சர்ஜரிகள் மேற்கொள்ளும் பொழுது பேக் பெயின் வந்து வரும். அப்போ அதற்குண்டான ஒரு பதிவு தான் இது. இதை நம்ம வந்து நாற்காலியில் அமர்ந்து கொண்டே இந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். இப்போ நேரடியாக பயிற்சிக்கு நம்ம பார்க்கலாம். இந்த நிலையில நம்ம இருக்கோம். இருந்தீங்கன்னா இப்ப கைகள் இப்படி பிடிச்சிட்டு இதுல நம்ம தாராளமா ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல பின்புறமா செல்லும் பொழுது மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறது. ஃபார்வர்ட்ல வரும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. அந்த நிலைக்கு சென்ற பிறகு சாதாரண ஒரு மூச்சு தான். இதுல உங்களுடைய முதுகுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய கழுத்து வலிக்கும் ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, லங்ஸுக்கு ரொம்ப நல்லது, வீசிங்க்கு, ஆஸ்மாக்கு, சைனஸ்க்கு, அதே போல உங்களுடைய தோள்பட்டை வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம அதுல பார்க்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தாராளமா இந்த பயிற்சி என்பதை செய்யலாம். இப்போ அடுத்தது இரண்டாவது ஒரு பயிற்சி நம்ம பார்க்கலாம். இப்போ என்னால இது போல பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு காலகட்டத்துல இப்படி கைகளை வச்சுக்கலாம், தவறு இல்லை. வச்சுட்டு இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, கழுத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம இதுல பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை, அதாவது உங்களால முடியலன்னா ஒரு பத்து எண்ணிக்கை ஆரம்ப காலகட்டத்தில் செய்யலாம். அதன் பிறகு உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிக்கலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ கழுத்து ரொம்ப வலி இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல பேக்கில் போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். எப்பவுமே நாற்காலியில் அமரும் பொழுது நேரா இருங்க, தவறு இல்லை, பின்னாடி சாய வேண்டாம். இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது போல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியை நம்ம இதுல பார்க்கலாம். இதுல நம்ம மூன்று பயிற்சிகள் என்பது மேற்கொண்டோம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.